மறுபடியும் வந்தது திமுக கொடி. திமுக கொடியோட சர்ச்சை. ஏற்கனவே திமுக கொடியில் ஒரு சர்ச்சை வந்தது. திமுக கொடியை வச்சுட்டு பொம்பளைங்களை துரத்துனான். திமுக கொடியை வச்சு துரத்தணுன்னு போலீஸ் பார்த்தான், இது நல்ல சாக்கு stalin ஐஸ் வைக்கிறதுக்குன்ட்டு. திமுக கொடியெல்லாம் சும்மா, திருமாவளவன் அந்த பக்கம் அது சும்மா. அவங்க வந்துக்கிட்டு எம்ஜிஆர் ஆளுங்க, admk ஆளுங்க, அவங்க குடும்பத்தில் admk. ஆனால் அந்த ஆள் சொல்லிட்டான், அவனையும் நீ admkன்னு சொல்லுடான்னாங்க போலீஸும். stalin கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க, நீ admk வந்து சொல்லுடா, நான் முடியாதுயான்ட்டான். அப்போ சொந்தக்காரனாச்சும் admkன்னு சொல்லி எங்களை காப்பாற்றுடான்னு கெஞ்சினான் போலீஸ். எவ்வளோ கேவலமாக போயிட்டான் பாருங்க போலீஸ். சரி அதை வேணா சொல்கிறேன்ட்டு எங்கள் தாத்தா எம்ஜிஆருக்கு டிரைவர் பான்ட்டான், தாய் மாமே admkனா. யாராச்சும் ஒருத்தர் ஒரு கட்சியில் இருந்து தானே ஆகணும். இப்போ தமிழிசை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க bjp, அவங்க அப்பா காங்கிரஸ், அப்படி தானே கதை வரும். இப்போ சத்யராஜ் எடுத்திங்கன்னா அவர் பெரியாரிஸ்ட்டு, அவர் பொண்ணு திமுக, அவர் பையன் வந்துக்கிட்டு விஜய் கட்சி. ஆக யாராச்சும் ஒருத்தர் தப்பு பண்ணால் விஜய் கட்சி அவங்க அண்ணன் அப்படின்னு சொல்ல முடியுமா? தப்பு யார் பண்ணாங்களோ அதுதானே. தப்பு பண்ணவர் வந்து திமுக இல்லை, அவங்க சொந்தக்காரவங்கெல்லாம் admkன்னு ஒரு கேவலமான கீழ்த்தரமான ஒரு கற்பனையை உருவாக்கி போலீஸு stalin ஓட சேர்ந்துக்கிட்டு ஒரு கதையை கட்டினாங்க திமுக கொடிக்கு. இப்போ இன்னொரு திமுக கொடி சர்ச்சையாச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, காரில் திமுக கொடி வச்சுருக்கான். நான் பல நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், சமூக விரோதி பூரா திமுக இதை கொடியை வைக்கிறான். கடைசி போலீஸு சொல்கிறான் என்னென்னா இதுதான், அதாவது டோல்கேட்டில் வந்து காசு இல்லாமல் போகிறதுக்கும் பார்க்கிங்கில் காசு இல்லாமல் போகிறதுக்கும் திமுக கொடி. அது இன்னும் ரெண்டு விட்டாங்க. திமுக கொடியோடு போய் ஒரு பிரியாணி கடையில் நிறுத்தினா ஒரு 10 பாக்கெட்டு கொடுறான்னு வாங்கிட்டு போயிடுவான், அதுக்கும் கொடி உபயோகம். ரோட்டில் போகிற இளநீ கடையில் நிறுத்தி இளநியை விட்டுடா அப்படின்ட்டு அது திமுக கொடி. டிராஃபிக் போலீஸை பயமுறுத்தணும்ல, அதுக்கும் அந்த திமுக கொடி. திமுக கொடியை பார்த்துட்டா டிராஃபிக் போலீஸை நிறுத்தவே மாட்டான், அவன் குடிச்சிட்டு போவான். 99% குடிச்சிட்டு போவான் திமுக கொடி வச்சுட்டு போகிறவன். டிராஃபிக் போலீஸ்க்காக கொடியை பார்த்துட்டா விட்டுருவான். அது கொடி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இவங்க செய்கிற அயோக்கியத்தனத்தை காப்பாற்றுறதுக்காக கொடியை வச்சுக்கிறோம். அதனால் கதையை கட்டினாங்க. இப்போ ஒருத்தன் கொடியை வச்சுட்டான் காரில், நல்லா குடி, நடு ரோடு, அதிகமாக டிராஃபிக் இருக்கிற ரோடு அரும்பாக்கம், நடு ரோட்டில் நிறுத்திட்டு தூங்குறான். வீடியோ பாரு, வேடிக்கை.
யூனிஃபார்ம் போட்டு பேச நாங்களும் பேசுவோம். யூனிஃபார்ம் பேச நாங்களும் அப்புறம் வேற லெவலில் பேச ஆரம்பிச்சோம். நாங்களே பேசி வந்துடும்.
உள்ள உட்காந்து.
நான் பல சண்டைகளை பார்த்தவன் என வாண்டடாக வம்பிழுத்த அந்த குடிமகன் காவலர்களை ஆபாசமாக பேசி அடாவடியிலும் ஈடுபட்டார். நேரம் ஆக ஆக ஆபாச வார்த்தைகளின் உக்கிரம் அதிகமாக போக்குவரத்து காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. ஒரு மணி நேரமாக காத்திருந்தும் போக்குவரத்து காவலர்கள் வராததால் காவல் உதவி ஆய்வாளர் கண்ணன் KH Arumbakkam காவல் நிலையத்திற்கு சைமனின் காரை ஓட்டி சென்றார்.
அந்த வீடியோவில் அவர் ஃபுல்லாக என்னென்ன பண்ணுறாருன்னு ஃபுல்லாக பாரு. நல்லா தூங்குறாங்க. அப்போ அங்கேருந்து எல்லாமே 100க்கு ஃபோன் பண்ணி, சார் அரும்பாக்கத்தில் நடு ரோட்டில் ஒரு கார் நிற்கிது சார் திமுக கொடியோடன்னாங்க. உடனே அங்கே கண்ட்ரோல் ரூமில் அங்கேருந்து அலர்ட் பண்ணாங்க. கண்ட்ரோல் ரூம் அலர்ட் அலர்ட், அங்கே போங்க, அரும்பாக்கத்தில் ஒரு நடு ரோட்டில் ஒரு கார் நிற்கிதான் அப்படின்னாங்க. உடனே அங்கேருந்து போலீஸ்காரன் போனான். திமுக கொடியை பார்த்தோன்னே திரும்பி ஓடியே வந்துட்டான். வந்து சொன்னான், சார் திமுக கொடியோட கார் நிற்கிது சார், வம்பு சார், நம்ம போய் அவனை பிடிச்சி அவன் கெட்ட வார்த்தை இழுத்துட்டுவான், அடிக்க வருவான், தலைவலி சார், என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, பிடிக்க மாட்டேன்ட்டு வந்துட்டான். அரும்பாக்கத்தில் 2 மணி நேரம் எந்த போலீஸ்காரனும் கிட்டக்க போகல. 2 மணி நேரமாக நிற்கிது காரு. அவரும் நல்லா தூங்கி கிடக்காரு. திமுக கொடி பறக்குது. திமுக கொடினாலே தெரியுமில்ல, மண்ணள்றவன், மலையை உடைக்கிறவன், கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன். ஸோ கையில் மோதிரம், செயின், வாட்சு, ஆடம்பரத்தோடு தூங்குறான். ஆக 2 மணி நேரத்துக்கு பிறகு உயரதிகாரிகளுக்கெல்லாம் போய், ஐயோ அவனை அரெஸ்ட் பண்ண வேணாம்ப்பா, கார் எடுத்து அந்த பக்கம் விட்டுருங்கப்பான்னு கேட்ட உடனே தைரியமாக ஒரு எஸ்ஐ போயிருக்கார். சப் இன்ஸ்பெக்டர் போய் அவருக்கு எழுப்பியிருக்கார். கெட்ட வார்த்தை, நான் யாருன்னு தெரியுமா, தளபதிக்கு ஃபோன் பண்ணவா, இதுதான் எல்லாரும் வச்சுருக்கான். எல்லாருமே இந்த இதை ரெடியாக வச்சுருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று சொன்னால் என் தலைவனுக்கு ஃபோன் பண்ணவா, ஏன்னா தலைவனும் இதே மாதிரி வேலைகளை சின்ன வயசில் செஞ்சவர் தான். தலைவனுக்கு ஃபோன் பண்ணுவேன் அப்படிங்கிறோம். உதயநிதி எங்கள் இளைய தளபதிக்கு ஃபோன் பண்ணுவேன். யார் யாரை தளபதின்னு சொல்கிறதுன்னு தெரியல. stalin ஐ தளபதின்னாங்க, இப்போ விஜய்னா அவரையும் தளபதிங்கிறான் அப்படிங்கிறாங்க, உதயநிதியை சின்ன தளபதிங்கிறாங்க. 3 பேருமே பயந்தாங்கோலி நம்பர் 1. ஒரு போருக்கு தலைமை தாங்கி போய் முன்னாடி நிற்கிறதுக்கு 3 பேருக்கும் தைரியம் கிடையாது. ஜெயலலிதா கேட்டாங்க சட்டசபையில் stalin ஐ பார்த்து பேசும்போது stalin ஓடி ஓடி ஒளிஞ்சார். அப்போ கூப்பிட்டார், என்ன மிஸ்டர் தளபதி stalin, தளபதினு பேர் வச்சுருக்கீங்க, ஓடி ஒளியிறீங்க, முன்னாடி வாங்கன்னாங்க. அது மாதிரி தளபதினு பேர் வச்ச 3 பேரும் ஒன்றா நம்ம தொடை நடிகைகள், பயந்தாங்கோலி. அதனால் இவன் வருவோம் பூரா அவங்க பேர் தான் சொல்லலாம். தளபதிக்கு ஃபோன் பண்ணுவேன், சின்ன தளபதிக்கு உடனே ஓடிடலாம் போலீஸ்காரன். ஸோ எஸ்ஐக்கு போலீஸ் அங்கே கமிஷனர் இது உயர் அதிகாரிகள்லாம் ஆர்டர் கொடுத்துட்டாங்க, டேய் அவனை அடிச்சிடாத, அவனை இது பண்ணிடாத பிரச்சனையாயிரும், அவனை தூக்கி பக்கத்து சீட்டை வச்சுட்டு வண்டி ஓட்டிகிட்டு வந்துடுன்ட்டாங்க. ஸோ சப் இன்ஸ்பெக்டர் போய் அவரை தூக்கி பத்திரமா பக்கத்தில் வச்சு அவர் கெட்ட வார்த்தையாக திட்டுறார் குடி போதையில். எல்லாத்தையும் வாங்கிட்டு சப் இன்ஸ்பெக்டர் காரை ஓட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இறக்குனா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார் அவர். ஒன்று அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன். சரி, நாங்கள் உட்காந்துட்டு வெறும் 10,000 ரூபா ஃபைன் போட்டேன்னு சொல்கிறாங்க. நிச்சயம் போட்டுருக்க மாட்டாங்க. இதில் 510 செக்ஷனில் போடணும். குடி போதையில் நீங்கள் நடு டிராஃபிக்கில் உட்காந்து டிராஃபிக்கெல்லாம் இது பண்ணீங்கன்னா 510 இந்திய தண்டனை சட்டம் பழைய சட்டத்தில் 510 புது சட்டத்திலே அது வந்திருக்கு. 24 மணி நேரம் ஜெயிலுக்கு அனுப்பணும், ஃபைனு போடணும். இவன் தான் போட மாட்டான்ல போலீஸ்காரன். எவனாச்சும் யூடியூப்பில் பேசுனா அவனை வந்து இரு குழுக்களிடையே மோதினான்னு சொல்லி குண்டர்கள் சட்டத்தில் அடைப்பான். இதுக்கு சில நீதித்துறையில் சில நீதிபதிகள் சொல்லுவான், அங்கே போக நீதிபதிகள் சொல்லுவாங்க, அங்கே போப்பா போய் ஒரு மேட்டை போட்டு stalin ஐ பாராட்டி பேச பெரியாரிஸ்ட் நீதிபதிகள் இருக்காங்கல்ல, அது மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் திமுக காரன்னா கேஸ் போட மாட்டான். ஸோ ஒரு வழக்கம் போடல, 10,000 போட்டேன்னு சும்மா சொல்கிறாங்க, 10,000 ஃபைன்லாம் போட்டிருக்க மாட்டான். அதோட காரோட அவரை ராஜமரியாதையுடன் திருப்பி அனுப்பிட்டாங்க. இதுதான் கொடி விஷயம். இப்போ stalin கொஞ்சம் நாள் அறிக்கை விடுவார் பாருங்க. அவர் வந்து ஆதரவாளர் தான், திமுக இவர் கிடையாது. அந்த கொடியை இதுக்காக பார்க்கிங்க்கும் இதுக்கும் வைக்கிறதுக்காக அவர் வச்சிருக்காரு, அவருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சூடு சொரணை இல்லாமல் சொல்ல போகிறாங்க. இதுதான் ரெண்டாவது செய்தி. நேற்று நடந்ததில் ரெண்டு முக்கியமான செய்திகளில் இது ரெண்டாவது செய்தி.